உலகெங்கும் உள்ள vendhar T V நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது mooligai maruthuvam. மூலிகை மருத்துவத்தில் வெட்டுக்காயம். வெட்டுக்காயம் எப்படிப்படுதுன்னா, நடந்து போகும்போது சில இடத்துல கல்கள் கல்லில் வந்து கால் இடறி வெட்டிடும். இன்றைக்கி வந்து படிக்கட்டு முழுவதும் நல்ல ஒரு இந்த கல்லில் போட்டிருக்காங்க, வழுக்கிற கல்லில். அது வந்து தெரியாதனமாக குழந்தைகளுக்கு காலில் நெத்தியில் அடிபட்டு வெட்டுப்பட்டுரும். அது இல்லாமல் வீட்டில் அருவாமனையில் அறுக்கும் பொழுதோ இல்லை தவறி நடக்கும் பொழுது வந்து அந்த அருவாமனை குறுக்க போட்டிருப்பாங்க. இந்த குறுக்க போட்டதில் தெரியாமல் குழந்தைங்கள் ஓடி போய் விழுந்துடும், அடிபட்டுரும். இது மருத்துவமனைக்கு போகிறதுக்கு முன்னாடி முதல் உதவியாக செய்யலாம். கிராமப்புறங்களில் இருக்கிறவங்க இதைத்தான் மருத்துவமாகவே செய்வாங்க. இதில் முக்கியமாக வந்து புங்கன் இலை, எப்படியாப்பட்ட புண்ணையும் ஆற்றக்கூடியது புங்கன். அத்திக்காய், சின்ன வெங்காயம், நாய் உருவி. நாய் உருவின்னா இந்த முள் இருக்கும், இந்த நாய் உருவி, இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
அடிபட்ட காயம். அடிபட்ட காயம்னாக்கா வெட்டுப்பட்டுருச்சுனாலும் சரி, கீழே விழுந்து கல்லோ அல்லது வேறு ஏதாவது வெட்டுப்பட்டு உடனே ரத்தம் பீறிட்டுக்கிட்டு வரும். அந்த புண்ணு வந்து சில பேருக்கு வந்து சீக்கிரமாகவே ஆறாது. அந்த புண்ணை வந்து ஆத்துறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். அடிபட்ட காயம், வெட்டுப்பட்ட காயம் ரெண்டுமே ஆறும். அதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். குழந்தைங்களுக்காக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் நம்ம இந்த மருந்து போட்டுட்டு வர்றப்போ சீக்கிரமாக வந்து வெட்டுப்பட்ட காயம் அடிபட்ட காயம் ஆறிடும், செப்டிக் ஆகி போயிடும். அந்த கல் இதெல்லாம் வந்து குத்திருச்சுனாக்கா உள்ளுக்க சீக்கிரமாகவே குழி புண்ணு வச்சுக்கிட்டு சீக்கிரமாகவே ஆறாது. அந்த மாதிரி இருக்க புண்ணுகளையும் சீக்கிரமாக ஆற்றக்கூடியது இந்த புங்கன் இலை. புங்கன் இலை வந்து ஒரு ஒரு அஞ்சு இலை எடுத்து நல்லா நர நரன்னு இருக்கும். இதை இந்த மாதிரி வந்து நடு நரம்பை நீக்கிடலாம், அல்லது நல்லா கல் மிக்சியில் கூட போட்டு நல்லா அரைச்சிக்கிறலாம். இந்த அளவுக்கு புங்கன் அலை இலை எடுத்துக்கிறணும். ஆறாத புண்ணையும் ஆற்றக்கூடியது இந்த புங்கன் இலை. கிருமி அந்த மாதிரி இருந்துட்டு குழி புண்ணாக இருந்துக்கிட்டு சீல் வளைஞ்சிக்கிட்டு இருந்துச்சுனாலும் அந்த புண்ணை வந்து சீக்கிரமாக ஆற்றக்கூடியது. புங்கன் இலை வந்து ஒரு அஞ்சு இலை எடுத்துக்கிறலாம். அது கூட நாயுருவி இலை, இதுவும் வந்து வெட்டுப்பட்டிருக்க இடத்துல ரத்தம் பீறிட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்துச்சுனாலும், லேசாக காயமாக இருந்துச்சுனாலும் பெரிய காயமாக இருந்துச்சுனாலும் இதை எடுத்து நல்லா கசக்கி, இந்த கருதை இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வயல்வெளியில் வேலை செய்கிறவங்க, கதிரை அறுக்கிறவங்க அருவா பற்றும், தெரியாமல் அறுத்துக்குருவாங்க. அந்த மாதிரி அருவா பட்டுருச்சுனாக்கா அதனுடைய இரும்பு செப்டிக் ஆகி போயிடும். அந்த இதெல்லாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த நாயுருவி இலையவும் வந்து கசக்கி வச்சு கட்டுவாங்க. அந்த நேரத்துக்கு வந்து வயல்வெளியில் வேலை செய்கிறவங்களுக்கு இந்த இலைகளவே பறித்து கசக்கி அந்த புண்ணு இருக்க இடத்துல வச்சு கட்டிடுவாங்க. இது முதலுதவியாக பண்ணிட்டு இதவே மருத்துவமாக தான் பண்ணியிருக்காங்க முன்னாடி நம்ம முன்னோர்கள்லாம் வந்து. அதுக்கப்புறம் தான் வந்து புண்ணு அப்படின்னு வந்துருச்சுன்ற உடனே இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், அதை ஊசி போடணும், புண்ணு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்களே தவிர நம்ம முன்னோர்கள்லாம் வந்து இலைகளவே வச்சு பெரிய பெரிய புண்ணு, காயங்கள், படுக்கை புண்ணு அந்த மாதிரியெல்லாம் வந்து ஆற்றிருக்கிறாங்க. அதில் நாயுருவி இலை வந்து இதுவும் வந்து கிருமி நாசினி, கிருமி எந்த ஒரு இதுவும் இல்லாமல் புண்ணை சீக்கிரமாக ஆற்றக்கூடியது, சீல் பிடிக்க விடாமல் சீக்கிரமாக ஆற்றும். இதுவும் வந்து ஒரு இருபது கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். நாயுருவி இலை கூட சேர்த்துக்கிறலாம். சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு எடுத்துக்கிட்டால் போதுமானது. சாம்பார் வெங்காயம் நல்லா சுத்தம் பண்ணிட்டு இடிச்சுக்கிறலாம். சின்ன வெங்காயம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு வெங்காயம் பெருசாக இருந்துச்சுனாக்கா ரெண்டு பல் போட்டுக்கோங்க, சிறுசாக இருந்துச்சுன்னா ஒரு மூணு போட்டுக்கலாம். இப்போ இது கூட அத்திக்காய் பிஞ்சு, இது கிடைக்கிற காலத்தில் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இது கிடைக்கல அப்படின்ற போது நீங்கள் மித்த இது இருக்கிறத பயன்படுத்தலாம். இந்த அத்திப்பால் தழும்பு இல்லாமல் மாற்றிரும். புண்ணு இந்த எந்த இடத்துல அறுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் மண்டையில் நெத்தியில் இதெல்லாம் கீழே விழுந்து விளையாடுற பிள்ளைங்க நெத்தியில் அடிபட்டுரும், கையில் வந்து அறுத்துக்கிறோம், கன்னத்தில் வெட்டிரும். அப்படி இருக்கும்போது முகத்தில் எல்லாம் இருக்கிறப்போ தழும்புகள் வந்து அசிங்கமாக இருக்கும். அந்த அடிபட்ட உடனே நம்ம இந்த மருந்தை நம்ம வச்சு போட்டுட்டு வந்தோம்னாக்கா அந்த தழும்புகளே இல்லாத அளவுக்கு வந்து மாற்றக்கூடிய தன்மை வந்து இந்த அத்திக்காய், இதில் இருக்க பால், பிஞ்சு, இந்த விதைக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அந்த தழும்பை மாற்றக்கூடியது, அடிபட்ட காயத்தினுடைய தழும்பவே மாற்றக்கூடிய தன்மை இருக்குது. இதுவும் ஒரு சின்ன பிஞ்சாக இருக்கிறதுனால ஒரு ஏழு காய் கூட சேர்த்துக்கிறலாம். இப்போ வெங்காயத்தையும் இந்த அத்திக்காயவும் நல்லா இடித்து எடுத்துடலாம். அத்திக்காயும் வெங்காயமும் நல்லா சாறு வர்ற மாதிரி அரைச்சி எடுத்துருக்குறோம். இந்த சாறு வந்து கலந்து நம்ம அந்த புண்ணில் வச்சுட்டாலுமே பட்டுச்சுனாலுமே நல்லா ஆறி போயிடும். இப்போ இது கூட புங்கன் இலையும் நாயுருவி இலையும் அரைச்சி வச்சுருக்கிறத புண்ணு பெருசாக இருந்துச்சுனாக்கா அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த கலவையை ஒன்றா நல்லா கலந்துடலாம். புங்கன் இலை ஒரு அஞ்சு, ஒரு கைப்பிடி அளவுக்கு நாயுருவி இலை, ரெண்டு ரெண்டு சின்ன வெங்காயம், அஞ்சு அத்திக்காய் பிஞ்சு, இதெல்லாம் ஒன்றா அரைச்சி அந்த கலவையை வந்து எந்த இடத்துல பட்டுருந்துச்சுனாலும் அந்த இடத்துல காயம் பெருசாக இருந்துச்சுனாக்கா அதில் வச்சு கட்டிடுங்க.
அப்படி இன்னும் நல்லா வலுவலுன்னு கூட அரைச்சிக்கிறலாம். நீங்கள் கன்னங்கள் நெத்தியில் அந்த மாதிரி இருக்குதுன்னா, கட்ட முடியாத இடமா இருந்துச்சுனாக்கா நல்லா வலுவலுன்னு அரைச்சி கொஞ்சம் கட்டியாக ரொம்ப நல்லா வலுவலுன்னு சந்தனம் மாதிரி அரைச்சதும் அந்த இடத்துல போட்டுட்டு லேசாக ஒரு பஞ்சை வச்சு ஒரு துணி கட்ட முடிஞ்சாக்கா கட்டிடுங்க. இல்லாட்டினாக்கா போட்டு நல்லா உணர விட்டுட்டிங்கனாக்கா நல்லா அந்த பால் பசை மாதிரி நல்லா பிடிச்சிக்கிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி பட்டாலும் கூட உங்களுக்கு ஒன்றுமே செய்யாது, சீல் பிடிக்காது, அந்த புண்ணு பெருசாகிக்கிட்டு இருக்காது. சீக்கிரமாக வந்து அடிபட்ட புண்ணு ஆறுறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து.
வெட்டுக்காயம் சாதாரணமாக வெட்டுக்காயம் பட்டால் ஆறாது, சீல் வச்சிரும், புரையோடிரும். சிலர் வந்து அந்த காயம் வந்து புரையோடினதில் இறந்தே போயிருக்காங்க. எங்கள் ஊரில் ஒரு பெரியவர்லாம் கவனிக்காமல் விட்டு மருத்துவமனைக்கும் போகாமல் வீட்லேயும் மருத்துவம் பார்க்காம அது என்ன செஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே விட்டதால் அவருக்கு வந்து அந்த தொடையில் வெட்டி இருந்துச்சு. அந்த அருவா இங்கே மரத்தில் வெட்டும்போது அப்படியே அவர் அருவாலே வந்து படவும் அவர் பேசாமல் துணியை மட்டும் கட்டிட்டு விட்டுட்டார். அது வந்து புரையோடி உள்ளே சீழ் வச்சு அவர் அந்த வர்ண வழியிலேயே இறந்துட்டார். இதை வச்சு அரைச்சி நல்லா நம்ம அத்தி பிஞ்சு வந்து நம்ம பயன்படுத்தும்போது அதில் நிறைய பால் வரும். இந்த பாருங்கள், பால் வரும், நல்லா பார்க்கலாம். இந்த பால் வந்து நாக்கில் பட்டால் நாக்கில் இருக்க நாக்கில் இருக்க புண்ணு ஆற்றக்கூடியது. வேறு பால்லாம் புண்ணு ஆக்கிரும், இந்த பால் பட்டால் இருக்கிற புண்ணு ஆறிடும். அத்தி பிஞ்சு அப்படியே சாப்பிட்டோம்னா வாயில் இருக்க புண்கள் ஆற ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு இந்த பாலினுடைய தன்மை. அதோடு சேர்த்து சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் அங்கே இருக்கிற நோய் கிருமிகளை கொல்லக்கூடியது. அதோட நாயுருவி, புங்க நிலை, இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து அரைச்சி வைக்கும்பொழுது எப்படியாப்பட்ட காயமாக இருந்தாலும் ஆற ஆரம்பிச்சிடும். இப்போ மலை ஏறுறோம், இப்போ கோயிலுக்கு போகிறோம், மகாலிங்கம் கோயிலுக்கு போகிற இடத்துல கல்கள் நிறையா இருக்கும். கல்லில் ஒரு கல்லில் எடறி விழுந்து முட்டியில் அடிபட்டுரும், தொடையில் அடிபட்டுரும், கணுக்காலில் அடிபட்டுரும். அப்போ இதெல்லாம் அங்கேயே இது பண்ணி அப்படியே அரைச்சி வச்சு சுற்றி வச்சு ஒட்டிட்டோம்னா ஒட்டிக்கும். அது புண்ணு ஆறுனா தான் விழுகும், மூணே நாளில் ஆறிடும். அவ்வளோ வேகமாக ஆற்றக்கூடியது இந்த வெட்டுக்காய்.